சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி உங்கள் PF பாஸ்வேர்டை மறந்துவிட்டீர்களா? இப்படி ஈஸியாக மாற்றலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பணியாளர் வைப்பு நிதி அதாவது EPFO கணக்கை ஆன்லைனில் பராமரிக்க UAN மற்றும் அதன் பாஸ்வேர்டானது மிக முக்கியமானது. மேலும் PF கணக்கை எப்பொழுதாவது தான் பார்ப்போம் என்பதால் சில நேரங்களில் நாம் அந்த கடவுச்சொல்லை மறந்துவிடும் வாய்ப்பு இருக்கிறது. இதனால் PF passbook account விவரங்கள் மற்றும் பரிவர்த்தனைகள் குறித்து பார்வையிட முடியாமல் தவிர்க்க நேரிடும். பாஸ்வேர்டை மாற்றி அமைப்பது முன்பு மிகவும் சவாலான பணியாக இருக்கும். ஆனால் தற்போது EPFO பாஸ்வேர்டை மீட்டமைக்கும் செயல்முறையை மிகவும் எளிமையாக மாற்றியுள்ளது. சில எளிய முறைகளில் உங்கள் பாஸ்வேர்டை மீட்டமைத்து மீண்டும் உங்கள் PF விவரங்களை பார்க்கலாம். அதாவது நீங்கள் PF கணக்கின் பாஸ்வேர்டை மறந்துவிட்டால் இனி கவலைப்பட தேவையில்லை. பாஸ்வேர்டை மீட்டமைக்கும் செயல்முறையை EPFO எளிதாக்கியுள்ளது. சில எளிய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் பாஸ்வேர்டை மீட்டமைத்து உங்கள் PF கணக்கில் எவ்வளவு இருக்கிறது மற்றும் பரிவர்த்தனைகளை மீண்டும் சரிபார்க்கலாம். இதற்கு நீங்கள் அதிக வேலைகள் செய்ய வேண்டியதில்லை. PF பாஸ்வேர்டை எவ்வாறு மீட்பது? அதாவது EPF பாஸ்வேர்டை மீட்க முதலில் நீங்கள் அதன் அதிகாரப்பூர்வ வலைதளமான unified portal mem.epfindia.gov.inக்கு செல்ல வேண்டும். இங்கே முகப்பு பக்கத்தில் நீங்கள் ஃபர்கட் பாஸ்வேர்டு என்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் செய்யவும். இதற்கு பிறகு உங்கள் UAN எண்ணை அங்கே பதிவிட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள கேப்ஷா குறியீட்டை கவனமாக நிரப்பவும். இதை செய்த பிறகு உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஒரு OTP வரும். அந்த OTP பெட்டியில் கவனமாக பதிவிட வேண்டும். அதன் பிறகு புதிய பாஸ்வேர்டு அமைப்பதற்கான ஆப்ஷனை நீங்கள் காண்பீர்கள். புதிய பாஸ்வேர்டு பதிவிட்டு அதன் பிறகு மீண்டும் புதிய பாஸ்வேர்டை சரியாக டைப் செய்வதன் மூலம் அதை உறுதிப்படுத்தவும். பாஸ்வேர்டு வலுவாகவும் தனித்துவமாகவும் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளவும். இதை செய்த பிறகு சப்மிட் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்போது உங்கள் பாஸ்வேர்டு எளிதாக மாற்றப்படும். மேலும் உங்கள் பாஸ்வேர்டை மாற்றும் போது சில விஷயங்களை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். உங்கள் மொபைல் எண் UAN பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். மொபைல் எண் மாற்றியிருந்தால் முதலில் அதை புதுப்பிக்க வேண்டும். பாஸ்வேர்டு குறைந்தது 8 எழுத்துக்கள் இருக்க வேண்டும். மேலும் எண்கள், எழுத்துக்கள் மற்றும் ஒரு சிறப்பு எழுத்து ஆகியவற்றை கொண்டிருக்க வேண்டும். இந்த செயல்முறையை முடித்த பிறகு உங்கள் கடவுச்சொல் எளிதாக மாற்றப்பட்டிருக்கும். இப்போது உங்கள் புதிய கடவுச்சொல்லை பயன்படுத்தி EPF பாஸ்புக்கில் உள்நுழையலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.